திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞான சம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை 1, பதிகம் 4, திருவீழிமிழலை, பண் நட்டபாடை. மைம்மரு பூங்குழல் கற்றை துற்ற வாழ்நுதல் மான்விழி மங்கையோடும் பொய்மொழியா மறையோர்கள் ஏத்த புகலி நிலாவிய புண்ணியனே. எம்மிறையே இமையாத மூக்கண் ஈசையன்னே செய்து என்கொல் சொல்லாய். மெய்மொழினால் மறையோர் மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே. கழல் மல்கு பந்தொடு அம்மானை மூற்றில் கற்றவர் சிற்றிடை கன்னிமார்கள் பொழில் மல்கு கிள்ளையை சொல் பயிற்றும் புகலி நிலாவிய புண்ணியனே. எழில் மலரோன் சீரம் ஏந்தி உண்டோர் இன்புறு செல்வம் இதென்கொல் சொல்லாய். மிழலையுள் வேதியர் ஏத்தி வாழ்த்த விண்ணிழி கோயில் விரும்பியதே. கன்னியராடல் கலந்து மீக்க கந்துகவாடை கலந்து தொங்க பொன்னியல் மாடம் நெருங்கு செல்வ புகலி நிலாவிய புண்ணியனே. இன்னிசையாழ் மொழி ஆளோர் பாகத்து எம்மிறையே இது என்கொல் சொலாய். மின்னியல் நுண்ணிடையார் மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே. நாகபணம் திகழ் அல்குல் மல்கு நன்னுதல் மான்விழி மங்கையோடும் பூகவளம் பொழில் சூழ்ந்த அந்தன் புகலி நிலாவிய புண்ணியனே. ஏக பெருந்தகை ஆய பெம்மான் எம்மிறையே இது என்கொல் சொல்லாய். மேகமுறிஞ்சு எயில் சூழ்மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே. சந்தளரேறு தடங்கொள் கொங்கை தையலோடும் தளராத வாய்மை புந்தியினால் மறையோர்கள் ஏத்தும் புகலி நிலாவிய புண்ணியனே. எந்தமையாளுடை ஈச எம்மான் எம்மிறையே இது என்கொல் சொல்லாய். வெந்த வெண்ணீரணிவார் மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே. சங்கொளி ஈப்பி சுரமகரம் தாங்கி நிரந்து தரங்கம் மேன்மேல் பொங்கொலி நீர் சுமந்தோங்கு செம்மை புகலி நிலாவிய புண்ணியனே. எங்கள் பிரான் இமையோர்கள் பெம்மான் எம்மிறையே இது என்கொல் சொல்லாய். வெங்கதிர் தோய் பொழில் சூழ்மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே. காமன் எரி பிழம்பாக நோக்கி காமன தோழியொடும் கலந்து பூமரு நான்முகன் போல்வர் ஏத்த புகலி நிலாவிய புண்ணியனே. ஈமவன தெரி ஆட்டுகந்த எம்பெருமானிது என்கொல் சொல்லாய். வீமரு தண்பொழில் சூழ்மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே. இலங்கையர் வேந்தெழில் வாய்த்த திண்தோள் இயற்றலற விரல் ஒற்றி ஐந்து புலன்களை காட்டவர் போற்ற அந்தண் புகலி நிலாவிய புண்ணியனே. இலங்கரி ஏந்தி நின்றெள்ளி ஆடும் எம்மிறையே இது என்கொல் சொல்லாய். விலங்கல் ஒன் மாளிகை சூழ்மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே. செறிமுளரி தவிசேரி ஆறும் செற்றதில் வீற்றிருந்தானும் மற்றை பொறியரவ தனையானும் காணாம் புகலி நிலாவிய புண்ணியனே. எரிமழுவோடிளமான் கையின்றி இருந்த பிரான் இது என்கொல் சொல்லாய். வெறிகமழ் பூம்பொழில் சூழ்மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே.
பத்தர் கணம் பணிந்து ஏத்த வாய்த்த பான்மையது அன்றியும் பல்சமணும் புத்தரும் நின்றலர் தூற்ற அந்தண் புகலினிலாவிய புண்ணியனே. எத்தவத்தோர்க்கும் இலக்காய் நின்ற எம்பெருமானிது என்கொல் சொல்லாய். வித்தகர் வாழ்பொழில் சூழ்மிழலை வெண்ணிழி கோயில் விரும்பியதே. வெண்ணிழி கோயில் விரும்பி மேவும் வித்தகம் என்கொல் இது என்று சொல்லி புண்ணியனை புகலினிலாவு பூங்கொடியோடிருந்தானை போற்றி. நண்ணிய கீர்த்தி நலங்கொள் கேள்வி நான்மறை ஞான சம்பந்தன் சொன்ன பண்ணியல் பாட வல்லார்கள் இந்த பாரொடு விண் பரிபாலரே. திருச்சிற்றம்பலம்.